ஹலோ my dear friends, வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் வேலை நடக்குதுன்னு நேற்று வீடியோ போட்டிருந்தேன். பேபிஸ் வச்சுட்டு சுத்தமாக முடியல ஃப்ரெண்ட்ஸ். தலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நான் தான், பயந்துராதீங்க. சரி, அப்பப்போ வந்து என்னை மறந்துடுவீங்கன்றதுக்காகவே வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்காக எடுத்து போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பாப்பாவும் தம்பியும் அக்கா வீட்டில் வந்து வச்சுட்டு, ஏன்னா சுத்தமாக அங்கே இடமே இல்லை. அதனால் ஃபஸ்ட் ஒய்ஃப் எல்லாருக்கும் தெரியும், என்னோடய அக்கா. அவங்க வீட்டில் வந்து எல்லா திங்ஸையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் பேலன்ஸ் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சனில் வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஹால் வந்து ரெடி பண்ணி கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஏறி ஏறி எல்லாத்தையும் எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு தலை சுற்றி வந்துருச்சு, மயக்கம் வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது, வேண்டான்னு சொன்னால் கேட்கவே மாட்றாருங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, திரும்பவும் பெயிண்ட் அடித்தாலும் பிள்ளைங்க கிறுக்கி தான் வைப்பாங்க. பிள்ளைங்க பெருசாகட்டும்னு சொன்னால் கேட்கவே மாட்றாரு. கையோடு நான் கடன் வாங்கி செஞ்சிருவேன் அப்படின்னு செய்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த மாதிரி ஆடம்பரமாக பண்ணுறதா எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுட்டு வாழணுன்ற ஒரு யோசனையே இருக்காது. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்களா. எனக்கு அப்படியே மைண்டே வந்து ஒரு மாதிரி ரெண்டு மூணு நாளாக ரொம்ப தலை பாரமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வீடு தான் இது. அக்கா வீட்டில் பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு சோபா இங்கே தான் போட்டு வச்சுருப்பேன். பேலன்ஸ் ரெண்டுமே நான் அந்த வீட்டில் வச்சுருப்பேன், இடம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் படிக்கட்டு வேலைலாம் இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். படிக்கட்டு வேலை இருக்குது, இங்கே வறண்டா தரை அடிக்கணும். இப்போ நான் வீட்டில் இருக்கிறதால எல்லாமே நான் தான் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அக்கா அக்கா கடைக்கு போயிட்டு வரவே டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடு கட்டினதுலேருந்தே எப்பயுமே இந்த க்ளீனிங் வேலை இதெல்லாம் அடுக்கிறது எடுக்கிறது எல்லாமே நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேன். அப்போயாவது குழந்த வந்து பெரிய பாப்பா மட்டும் இருந்தால், இப்போ கை குழந்தைய வச்சுட்டு செய்ய ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு என்னெல்லாம் பண்ணுறேன்னு வீடியோவில் போடுறேன்.